யாழ்ப்பாணத்திலிருந்து mullaitivu நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலிருந்து mullaitivu நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி மீது நேற்றைய தினம் இரவு சுமார் 8:40 மணியளவில் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. mullaitivu Puthukkudiyiruppu police பிரிவிற்குட்பட்ட விஸ்வமடு பகுதியிலே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. பேருந்து சென்று கொண்டிருக்கின்ற போது பேருந்து சாரதி பயணிகளை இறக்குவதற்காக நிறுத்தி இருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் நபரொருவர் வாளினால் சாரதியை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக வாள்வெட்டு சம்பவத்தில் காயமடைந்த சாரதி தர்மபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த வாள்வெட்டு சம்பவத்தை நடாத்திவிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபரை கைது செய்வதற்கான முயற்சியில் போலீசார் ஈடுபட்டிருப்பதாகவும் இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தொடர்ந்து வடக்கு பகுதியில் இவ்வாறான வாள்வெட்டு சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இருந்த போதிலும் இந்த வாள்வெட்டின் பின்னணியில் என்ன காரணம் இருக்கின்றது என்று தெரியவில்லை. ஆனால் வாள்வெட்டு குழுக்களின் அட்டகாசம் என்பது தற்பொழுது அதிகரித்திருக்கின்றது. இதனால் மக்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கையே பாதிப்படைகின்ற சூழல் ஏற்பட்டிருப்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. நேற்றிரவு அந்த பேருந்தின் சாரதியை அவர் வாளினால் வெட்டியிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த பேருந்தில் பயணித்த பயணிகள் பல மணி நேரம் நடுவீதியில் இரவு வேளையிலே காத்திருக்க வேண்டிய சூழல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. வேறொரு பேருந்து கிடைக்கும் வரை அவர்கள் அங்கே காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல விடயங்கள் இங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே இது தொடர்பாக சரியான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை இந்த அரசாங்கமும் மக்கள் பிரதிநிதிகளும் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அதனை தாண்டி குறித்த சாரதி மீது ஏன் வாள்வெட்டு தாக்குதல் நடத்தினார் அந்த நபர் என்பது தொடர்பாக எமக்கு தெரியாது. அதன் பின்னணி தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று அதன் முடிவில் தான் தெரிய வரும். ஆனால் பொதுவாக ஒரு விடயத்தை சொல்லுகிறேன். அதாவது பேருந்து சாரதிகளில் சிலர், அதிலும் முக்கியமாக வேலைக்கு செல்லுகின்ற பெண் பயணிகளின் தொலைபேசியை எடுத்துக்கொண்டு, உதாரணத்திற்கு ஒரு வேலைக்கு செல்லுகின்ற பெண் சாரதியின் தொலைபேசி இலக்கத்தை பெறுவது வழக்கமான செயற்பாடாக இருக்கின்றது, அல்லது நடத்துனரின் தொலைபேசி இலக்கத்தை பெறுவார். காரணம், எப்போது எங்கே இந்த பேருந்து வருகின்றது என்பது தொடர்பாக அறிந்து கொள்வதற்கு. இது நகர்ப்புறங்களில் இல்லை, ஆனால் நகர்ப்புறங்களை தாண்டி சில கிராம பகுதிகளிலே இது தொடர்ந்து தற்பொழுது வரை இருந்து கொண்டிருக்கின்ற பழக்கமாக இருக்கின்றது. அதாவது பேருந்து ஒரு நாளைக்கு 5 நிமிடம் முந்தி வரும், ஒரு நாளைக்கு 5 நிமிடம் பிந்தி வரும். அப்படி இல்லை அதை தாண்டி போனால் கூட அழைத்து நிறுத்துவதற்காக இவ்வாறு தொலைபேசி இலக்கத்தை பெண் பயணிகள் வாங்கிக் கொள்வது வழக்கமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் அதிலே சிலர், அதாவது சாரதிகள் நடத்துனர்கள் என்று சிலர் என்ன செய்வார்கள், அதை தவறாக பயன்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். இரவு வேளைகளிலே அந்த நம்பருக்கு குறுஞ்செய்திகளை அனுப்புவது, சாப்பிட்டு விட்டீர்களா, சுகமா இருக்கிறீர்களா என்று அப்படியே கதைத்து அவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள். இதன் எதிரொலியாக பல அசம்பாவிதம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அனைவரும் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது சில பிரச்சனைகள் இடம்பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இது ஒரு பொதுவான கருத்து, இதை யாரோடும் ஒப்பிட்டு பார்க்க வேணாம். இது ஒரு பொதுவான கருத்து, இது அனைவரும் அறிந்த ஒரு கருத்தாகவே இருக்கின்றது. ஆகையால் அதை தாண்டி சாரதி மற்றும் நடத்துனருக்கு தனி மனித ஒழுக்கம் வேண்டும். அது தவிர தொழில் தர்மம் என்கின்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் பின்பற்ற வேண்டும். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.